சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. om muruga போற்றி போற்றி. நம்மளுடைய ஊழ்வினை பயன் குறையணும்னா நம்மப்பன் முருகனுக்கான போற்றிகளை நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய வேதனைகளும் நம்மளுக்கான தேவைகள் அனைத்தையும் நம்ம முருகரே பார்த்துக்குவாரு. நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய முருகரின் மந்திரங்களை கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடியது முருகருக்கான மூல மந்திரம் ஓம் சரவண பவ. இந்த சரவண பவங்கிற மந்திரத்தை இன்னைக்கு நீங்கள் என்னோட சேர்ந்து சொல்லுங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்குங்க. இன்னைக்கு எப்படி சொல்றோன்னு பாக்குறங்க. சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ ஆறு தடவை சொல்லியாச்சுங்க. இப்போ நம்ம சாங்கிற எழுத்தை கடைசியாக வரக்கூடிய பவ கூட சேர்த்திருங்க. இப்போ நம்ம சொல்லும்போது ரவண பவச ரவண பவச ரவண பவச ரவண பவச அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஆறு தடவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராவை வந்து நம்ம பின்னாடி கொண்டு வந்து சேர்த்திட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடியது வனப வசர வனப வசர வனப வசர வனப வசர வனப வசர வனப வசர இப்படியாக ஆறு முறை. அடுத்தது வாய் எழுத்தை கொண்டு வந்து பின்னாடி சேர்த்திட்டு நபவ சரவ நபவ சரவ நபவ சரவ நபவ சரவ நபவ சரவ நபவ சரவ இப்படியாக ஆறு முறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நா எழுத்தை கொண்டு வந்து நம்ம பின்னாடி சேர்த்திட்டு இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய பவ ச ரவண பவச ரவண பவச ரவண பவச ரவண பவச ரவண பவச ரவண இப்படியாக ஆறு முறை. அதை பார்த்து பாங்கிற எழுத்தை பின்னாடி கொண்டு வந்து சேர்த்திட்டு வ வசர வனப வசர வனப வசர வனப வசர வனப வசர வனபவ வசர வனபவ வசர வனபவ இப்படியாக ஆறு முறை. இந்த மந்திரத்தை நீங்கள் இவ்வளோ இது முப்பத்தி ஆறு தடவை நம்ம சொல்லும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தும் இது தீர்த்து கொடுக்குதுங்க. அதே சமயம் நம்ம சஷ்டியை வந்து ஒரு தடவை படிக்கிறது இது முப்பத்தி ஆறு முறை கந்தர் சஷ்டி கவசம் படித்ததுக்கு ஈடாகும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் அதையே படியுங்க.